இன்றைக்கு வந்து வேலண்டைன்ஸ் டே. நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு சாப்பிட வந்த நாங்கள். இப்போ பாருங்கள், இந்த இடத்த நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், வடி வடிவாக இருக்குன்னு சொல்லி. பாருங்க, அப்படி ஒரு மலை பிரதேசமாக இருக்குது. நல்ல அழகான ஒரு ரெஸ்டாரண்ட் உண்டு. வெளியாலையும் இருந்து சாப்பிடலாம். ஆனால் இன்றைக்கு அந்த மாதிரி ஸ்னோ கொட்டி இருக்கிறதால வெளியே இருந்து சாப்பிட இயலாது. இங்கே இந்த வெளி நிறைய உங்களுக்கு காட்டலாம் அப்படி இருக்காண்டு. பாருங்க, அப்படி இருக்குது. இப்போ இங்கேருந்து சூரிச் ஏரி தெரியுது. பாருங்க, எப்படி இருக்கிறான்னு சொல்லி பார்த்தீங்களா? ஏரியான ஏரியாவாக இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட் முன்பக்கம் இப்படித்தான். இதுலேயும் சம்மரில் இருந்து சாப்பிட்லாம். ரெஸ்டாரண்ட் வாசல் இப்படி. நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு உள்ளுக்கு போய் உங்களுக்கு நான் ரெஸ்டாரண்ட்டையும் காட்டுறேன். இங்கே எப்படி சாப்பாடு இருக்குன்றதையும் நான் உங்களுக்கு வீடியோ மூலமாக எடுத்தா. பாருங்க, அப்படி நல்ல இடம், வேறு லெவல். ஒரு புகாராக இருக்கிறபடியாக வடிவா ஒன்றும் தெரியலை. சொல்லி வேலை இல்லை. இந்த இடம் ஒரு லெவல். இங்கேருந்து நைட் வியூ நல்லா தானே. மரங்கள் எல்லாம் இப்போ குளிரில் ஸ்னோ கொட்டி போயிருக்குது. ஆனால் சம்மருக்கு நான் இருக்கேன், இங்கே வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இதான் அந்த முன்பக்கமாக ரெஸ்டாரண்ட். ஓகே, உள்ள போமே. பாருங்க, இப்படி வடிவாக டெக்கரேட் பண்ணியிருக்கு இந்த மேஸ். ஹார்ட் ஷேப்பில் பூவெல்லாம் வச்சு. நல்ல வடிவான ரெஸ்டாரண்ட் வந்து, இந்த பெரிய ரெஸ்டாரண்ட், நல்ல வடிவான ரெஸ்டாரண்ட்.
எங்களுக்கு குடிக்கிறதுக்கு வந்த கெத்ரெங்க குடி வகை. இது ஆல்கோல் இல்லை, ஆனால் அதோட தந்திருக்கிறாங்க குடிக்கிறதுக்கு. பாருங்க, அவங்களா செய்து. இதுதான் அந்த சாப்பாட்டின் லிஸ்ட். அங்கே இங்கே வந்து என்னென்னு சொன்னால், இந்த துண்டில் எழுதியிருக்கிற மாதிரி முதல் வந்து இந்த சாப்பாடு, இப்போ இந்த அடுத்த சாப்பாடு, இப்போ இந்த அடுத்த சாப்பாடுன்னு சொல்லி இத்தாலியன் சாப்பாடுகள்லாம் எல்லாம். அதை விட எங்களுக்கு அந்த குடிக்கிறது தந்ததும் அதோட சேர்த்து தான் கணக்கு பார்ப்பாங்க. இங்கே பாருங்கள், இப்போ முதல் தரம் எங்களுக்கு இந்த முதல் இதில் வந்த சாப்பாட்டை காட்டுறோம் உங்களுக்கு எப்படி இருக்கான்ட்டு. நல்லா இருக்கானே? இது அந்த முதல் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க. முதல் ரவுண்டுக்கு வந்து இன்றைக்கி வேலண்டைன்ஸ் டே, நல்ல இடத்துக்கு சாப்பிட வந்திருக்கோம். நான் ஒன்றே வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, முதல் வந்து நாங்கள் அப்புறம் சாப்பிட்டு முடிஞ்சு, இப்போ வந்து அப்புறம் முடிஞ்ச பிறகு எங்களுக்கு ஒரு சூப் மாதிரி ஒன்று கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. பார்ப்போம், நல்லா இருக்குது பார்க்க. இது வந்து பூசணிக்காய் சூப்பாக தான் இருக்கணும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். முதல் வந்தது நல்ல டேஸ்ட். இப்போ இந்த சூப்பை சாப்பிட்டு நாங்கள் சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பூசணிக்காய் தான், பூசணிக்காய் விதையெல்லாம் இருக்குது. ஓகே, சாப்பிட்டு சொல்கிறேன். ஸோ முதல் சாப்பிட்ட சூப்பு வந்து சொல்லி வார்த்தையே இல்லை, நல்ல டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. நல்லா க்ரீமிக்காக நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ அடுத்த ரவுண்ட் வந்துட்டுது. இதுக்கு பேர் ரவியோலி ரெண்டு இதை போட்டுருக்காங்க. இந்த இத்தாலியில் தான் எழுதியிருக்கிறாங்க ரவியோலி. நல்ல க்ரீமாக செஞ்சுருக்கிறாங்க. பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்த போது இது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்கிறேன். சூப் வந்து சொல்லுமே சொல்ல வார்த்தையில் நல்லா இருந்துச்சு. இதுவும் நல்லா இருக்கும் போல தான் இருக்குது. சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன்னா. ஓகே ஓகே, நான் உங்களுக்கு முதல் காட்டின டெல்லரை முற்று முழுதாக சாப்பிட்டாச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டுக்குட்டி இறைச்சி இல்லை இந்த ரவியோலின்னு சொல்லி ஒரு டைக் மூலமாக உள்ளுக்கு சுற்றி நல்ல டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு சூப்பர்.
எங்களுக்கு வந்து சாப்பாடு வந்துட்டுது. இவ்வளோ நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒண்டா ஒண்டா தந்து, இப்போ இறைச்சி, வெஜிடபிள் எல்லாம் சேர்த்து இன்னொரு டெல்லர் பிளேட்டில் கொண்டு வந்து தந்திருக்கிறாங்க. அது பார்க்க நல்ல மாதிரி தெரியுது. ஓகே, இதையும் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு என்ன மாதிரின்னு சொல்கிறேன். ஒரு இத்தாலி ரெஸ்டாரண்ட் தானே, அந்த இத்தாலி முறைப்படி தான் சமைப்பாங்க. பார்க்க நல்லா இருக்குது. இதில் வெஜிடபிள் எல்லா சோளம், உருளைக்கிழங்கு எல்லா விதமும் இருக்குது. இது வந்து கண்டுக்குட்டி இறைச்சியாம். ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகே, சாப்பாடு இதையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. கனால நான் வந்து கண்டுக்குட்டி இறைச்சி சாப்பிட்டு, கண்டுக்குட்டி இறைச்சியோட அந்த சோஸும் அதில் வச்சுருந்த வெஜிடபிள்ஸும் சூப்பராக இருந்துச்சு. இத்தாலியன் சாப்பாடு விருப்பமான ஆட்கள் நிச்சயமாக இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து சாப்பிடுங்க. சோளம் கூட இருந்தது. இந்த சோளத்தையும் சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக நல்ல இனிப்பாக இருந்துச்சு. ஓகே, அடுத்த கட்டத்தை பார்ப்போம். இப்போ வந்து கடைசியாக வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலுக்கு இது டோல்ச் சான் வலண்டின் ப்ரொசேக்கோன்னு சொல்லி ஒரு டெசர்ட் ஒன்று வந்து வச்சுருக்காங்க. எனக்கு இத்தாலியில் அது வழியாக சொல்ல தெரியலை. நல்ல வடிவான டெசர்ட்டாக இருக்குது பார்க்க. ஹார்ட் ஷேப்பில் இருக்குது, உங்களுக்கு தெரியுது சரியா? ஹார்ட் ஷேப்பில் இருக்குது. குடிக்கிறதுக்கும் அல்கோல் இல்லாத குடி வகையும் கொண்டு வந்து தந்திருக்கிறேன் பாருங்கள். இது இப்போ சாப்பிட்டு முடிஞ்சு டெசர்ட், கடைசி டெசர்ட் நல்லா இருக்குது பார்க்க. இந்த டெசர்ட்டை திருப்பி இருக்கா உங்களுக்கு காட்டுறேன். ரவுண்ட் பண்ணி பாருங்க, ஹார்ட் ஷேப்பில் நல்லா வடிவாக செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கு சின்ன முள்ளுக்கரண்டி ஒன்று தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு. வேறு லெவலில். ஓகே, நாங்கள் சாப்பிட்டு இறங்குறோம். அதே மெர்சி. அந்த பாதை திருப்பி இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து இந்த வழியை ஷோவுக்கு இப்படி வச்சிருக்கு. நல்ல ரெஸ்டாரண்ட் பாருங்க. தான் வெளி கதவு. இதால் வந்து அதில் ஜாக்கெட்டுகளும் கொழுவலாம். நல்ல ரெஸ்டாரண்ட், வந்து சாப்பிடுங்க உங்களுக்கு டைம் இருந்தால். படிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பார்த்தீங்களா எப்படி சீனரி வழியாலேயாண்டு இப்போ இருட்டிட்டுது. ஓகே உறவுகளே, நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.